Pets 101, Pet Store and Grooming Studio, Nungambakkam, Chennai. For details, call 96551 40303.
போலி மருத்துவ காரணங்களை கூறி தேர்தல் பணிகளை புறக்கணிக்க கூடாது என ஆசிரியர்களை கல்வித்துறை அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடக்கிறது. ஏப்ரல் 19 முதற்கட்ட தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரம் அடைந்துள்ளன. தேர்தலின் போது வாக்குச்சாவடிகளில் அலுவலர்களாக பணியாற்ற பள்ளி ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்படுவது வழக்கம். இதற்காக ஆசிரியர்களுக்கான தேர்தல் பணி ஒதுக்கீடு குறித்து உத்தேச பெயர் பட்டியல் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்டியலில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு தேர்தல் ஆணையம் சார்பில் 3 கட்ட பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளன. இந்நிலையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆசிரியர்களில் சிலர் மருத்துவ சான்றிதழ் கொடுத்து தங்களுக்கு தேர்தல் பணியில் இருந்து விலக்கு தருமாறு மாவட்ட கல்வி அதிகாரிகளிடம் விண்ணப்பித்து வருகின்றனர். இதுகுறித்து கல்வி அதிகாரிகள் விசாரணை நடத்தியதில் சிலர் போலி காரணங்களுடன் மருத்துவ சான்றிதழ் கொடுத்து தேர்தல் பணியை புறக்கணிக்க முயற்சிப்பது தெரியவந்துள்ளது. அந்த ஆசிரியர்களுக்கு மாவட்ட கல்வி அதிகாரிகள் வழியே எச்சரிக்கை விடப்பட்டு இருக்கிறது. போலி காரணங்களுடன் தேர்தல் பணியை புறக்கணித்தால் துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வாய்ப்புள்ளது என ஆசிரியர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.